அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு கண்டகச்சனி என்ன செய்யும்? கண்டச்சனி ஆர் கண்டகச்சனிம்பாங்க, அது என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். யாருக்கு கண்டச்சனியாக கண்டகச்சனியாக வருகிறார்னாக்க கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு. கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த கண்டகச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் ஆக்சுவலாக உங்களுக்கு யோகாதிபதிங்க, ஐந்து ஆறு குடையவன். ஸோ பூர்வ புண்ணியாதிபதியாக போய் ஏழாம் இடம் வர்றது நல்லது. மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், குழந்தைகள் வழியாக நன்மைகள், நல்ல சூழல், உங்கள் உங்களுக்கு அப்படி ஒரு வெற்றி அடையிறதுக்கான சூழல்லாம் வரும். இது நல்லது. ஆனால் ஆறாம் இடத்ததிபதியாகவும் போய் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப அது சும்மா அடைய முடியாது. உடம்பை படுத்தும், சிக்கல், பிரச்சனைகள், புத்தி தடுமாற்றம். ஏன்னா அவன் ஐந்து குடையவனாகவும் வரான். முறிவு, பிரிவு, பகை இந்த மாதிரிலாம் கூட வரும். ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல கண்டகச்சனியாக இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள்பாங்க, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கணும். இப்போ ஏழாம் இடத்துல அவர் இருக்கிறப்ப மற்றவங்க சூழலெல்லாம் ஸ்டடி பண்ணிக்கணும். அவங்க வழியாலாம் நல்லது நடக்கிற மாதிரி நீங்கள் மாட்டிக்குவீங்க, மற்றவங்கள நம்பி ஏமாறுறது. ஏன்னா சனி பகவான் ஆக்சுவலாக பாவி, இயற்கை பாவி, பாவர்கள் அந்த இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்க. அப்போ மற்றவங்க சூழல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கிற மாதிரி, பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி, அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி அப்படிலாம் ஒரு சூழல் வரும். ஆனால் அவர் எங்கெங்கே பார்க்குறார் அப்படின்னா அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். பெரிய மனிதர்கள், உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள், அவங்க அவங்க வழியாலாம் சிக்கல், பிரச்சனை, தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கள்ட்ட பகை, விரோதம், பிரச்சனைகள், அதன் மூலம் புகழ் கேடு வர்ற மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கண்டகச்சனிங்கிறப்ப பெரியவங்க சொல்கிறாங்களா கேட்டுக்கணும். ஏன்னா ஐந்துக்குரியவன் ஏழில் இருக்கிறப்ப அதுவும் கெட்டது பண்ணுறதுக்கு இருக்கிறப்ப ஜாக்கிரதை. அது மாதிரி லவ் அஃபர் மாதிரி. ஏன்னா ஐந்து ஏழு சம்மந்தம் படுறப்ப மனதிற்கு பிடிச்சவங்க மாதிரி ஆளுங்கள்லாம் வருவாங்க. ஒரு ஆங்கிளில் ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க, இன்னொரு ஆங்கிளில் மோசமான ஆளா, உங்களுக்கு அப்படியே டெட் அகென்ஸ்டாக இருக்கிறவங்களா, அப்படியே பயங்கர கண்டம் கண்டகம் அப்படிங்கிறப்ப அது எதிர்பாராமல் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டிக்கிறது, அப்புறம் மீண்டு வர முடியாதபடி இருக்கிறது, இதுக்கு என்னடா தீர்வுன்னு தெரியாதபடி இருக்கிறதுங்கிற மாதிரி வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். புகழ் மரியாதையை கெடுத்துக்கிறது, பெரியவங்கள்ட்ட பிரச்சனை, அதிகாரிகள்கிட்ட அரசியல்வாதிகள்கிட்ட பிரச்சனை வராதபடி பார்த்துக்கணும், இல்லாட்டி சிக்கல். அடுத்து பூர்வீக சொத்துக்கள் வழியா வெள்ளங்கம் கண்டங்கள்லாம் வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக ஏதாவது பிரிக்கிறீங்க, அது அது அதில் வில்லங்கங்கள், அதில் தவறுதலாக நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல இது வந்துடும், நல்ல சொத்து, மதிப்புமிக்க சொத்து இப்படி பிரியும் பூர்வீக சொத்தை பிரிக்கிறப்ப. ஆனால் அதன் மூலம் கண்டங்கள், மற்றவங்க பொறாமப்பட்டு இவனுக்கு இப்படி வந்துருச்சே, இது பண்ணிடுச்சேன்னு கெடுதல் பண்ணுறது, சிக்கல் வர்றது, இதெல்லாம். இது இந்த சனி பகவான் இப்படி சோதிக்கிறாருனாக்க உங்களை பண்படுத்துறாரு. எப்படி மற்றவங்களை புரிஞ்சிக்கிறது, மற்றவங்களை எப்படி வந்து சமாளிக்கிறது, கெட்டவனாக இருந்தால் எப்படி அவனை சமாளிக்கிறதுன்னு கற்றுக்கிறதுக்கு தான் இதை மாதிரி பண்ணுவார். அதை என்ஜாய் பண்ணிக்கணும். பெருசாக கெடுக்க மாட்டாருங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ சிம்மத்துக்கு ரொம்ப கெடுப்பார், ஏன்னா ஆகாதவர். உங்களுக்கு கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா யோகாதிபதியாக வர்றதால நல்ல அனுபவத்தை கொடுத்து புரிய வைப்பார், தெளிய வைப்பார், இறுதி வெற்றியை கொடுத்துருவார். ஏதோ சமாளிக்கக்கூடிய கண்டங்களை தான் கொடுப்பார். இப்போ சிம்மத்துக்கெல்லாம் சமாளிக்க முடியாதபடி சிக்கல்கள் வரும். இப்போ தனுசுக்கும் அந்த அளவுக்கு அவர் வேற கூட்டணியாக போறார், ஓரளவு தான் நட்பு, அதுலேயும் சிக்கல்கள் அப்படி பண்ணி விடுவார் அர்த்தாஷ்டம சனியில். பட் கன்னிக்கு அவ்வளவா பண்ண மாட்டாருங்க, ஓரளவு சோதனைகளை கொடுத்து ஒரு சாதனை பண்ணுறது மாதிரி தூண்டுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இரண்டரை வருடங்கள் சுமாராக தான் இருக்கும். நல்ல முக்கியமான வேலைகள், முக்கியமான தொழில் செய்கிற செய்ய போகிறீங்க, இல்லாட்டி பார்ட்னர்ஷிப்பு, இல்லை கல்யாணம், இதெல்லாம் நல்ல நல்ல பொருத்தம் பார்த்து ஒத்து வர்ற ஆளுங்களான்னு பார்த்துக்கணும். வித்தியாசமான ஆளுங்களை பிடிக்கிற மாதிரிலாம் சூழல் வரும். அது என்ன சார் வித்தியாசமான ஆளுங்க அப்படின்னாக்க, நார்மலாக கல்யாணம் நடக்குது அப்படின்னா பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு மூணு வயசு, ரெண்டு மூணு வயசு வித்தியாசம், லெஸ் தேன் ஃபைவ் இயர்ஸ், அந்த இது ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் கூட டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அதாவது பொண்ணை விட மாப்பிள்ளைக்கு அஞ்சு வயசு கூடன்னு. ஆனால் இங்கே வித்தியாசமான கல்யாணங்கிறப்ப பதினஞ்சு வயசு, பத்து வயசு டிஃப்ரென்ஸு, எட்டு பத்து வயசு, பதினஞ்சு வயசு டிஃப்ரென்ஸு, இப்படி பொண்ணு அமையிறது. இல்லாட்டி அந்த பொண்ணு உங்களை விட வயசு கூட இருக்கிறது, அப்படியே வயசு வருஷா அது பெண்ணுக்குன்னா அப்படி எடுத்துக்கணும். பெண்ணுக்கு எடுத்துக்கிட்டா வயசுக்கு சின்ன பையனை கல்யாணம் பண்ணுறது அவங்க வயசை விட, இப்படிலாம் வேற வாய்ப்புகளை கொடுப்பேன். தயவு செய்து நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா அது அது பெரிய கண்டமாக மாறிடும், கடைசி வரைக்கும் சிக்கல் வரும். யோசிச்சு செஞ்சுக்கணும். பட் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலேயே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா அது உங்கள் தலைவிதி அப்படிதான் அமையும். அது யோக அந்த நட்சத்திரம்லாம் பார்வை மற்ற சேர்க்கை இதெல்லாம் பார்க்குறப்ப அது பாசிட்டிவாக கூட இருக்கும்.
அது மாதிரி வயசு கம்மியான ஆளை கல்யாணம் பண்ணுறது அவ்வளோ அன்பாக இருக்கிறது. இல்லை வயசு அதிகமான ஆளை க கல்யாணம் பண்ணுறப்ப ஒரு வகையில் அப்படி ஒரு ச திருப்தி சந்தோஷம் கிடைக்கிறது. ஒரு வகையில் கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா முரண்பாடான ஜோடிங்கிறப்ப கூட குறைச்சங்கிறப்ப கொஞ்சம் இது இருக்கும், அலட்சியம் வரும். இப்போ ஒரு பையனை பையன் வந்து பொண்ணை விட கம்மியாக இருக்கான்னாக்க அந்த பொண்ணுக்கு லைட்டாக தம்பி மாதிரி சில தம்பி மாதிரி இல்லை, வயசு கம்மிங்கிறதால சற்று அலட்சியம் வரும். சும்மாவே இப்போ இந்த இதில் முன்னாடிலாம் பழைய காலத்தில் கணவனோட பேரை சொல்கிறதுக்கே யோசிப்பாங்க. இப்போ போடா வாடா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறது தான் ஸ்டைலு, ஃபேஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வர்றப்ப இந்த முரண்பாடாக போகிறப்ப அது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தும். என்னதான் சமூக இதில் புருஷன் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு இது இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி மாட்டிக்க கூடாது. அடுத்து சொந்த பந்தங்கள் வித்தைகள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்குமா அப்படின்னா அதற்கேற்ற சூழல்லாம் வருது, இறுதி வெற்றி இருக்குமான்னு ஒரு டவுட்டு தான். ஏன்னா அவர் பத்தாம் இடமா பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறப்ப சமாளிச்சுக்கலாம், சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு வித்தை திறமையை வச்சு பார்த்துருவோம் செஞ்சிருவோம்னு செய்யறது சிக்கல் வரும். அதில் பெரிய நீங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக எதிர்பாராத மாற்றங்கள் சில கண்டங்களை தான் கொடுப்பார். அது நீங்கள் என்ன சொல்லிக்கலாம், நான் சரியாக செஞ்சேங்க, என் திறமை வித்தையை காட்டினேங்க, ஆனால் மற்றவங்க சரியில்லை, அவன் வர்றேன்னா வரல, வேலைக்காரன் சரியில்லை, பார்ட்னர் சரியில்லை, சூழல் சரியில்லை, அப்போதைக்கு மழை பெய்யுது, என்ன பண்ணுறது, இப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வரும். அண்டு நாலாம் இடத்தை பார்க்குறப்ப உடல் மனம் சோர்வும் எடுக்கும். அவர் பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறப்ப உடல் சோர்வு மனசோர்வு வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா, கடவுள் மேலே பாரத்தை போட்டு என்னவோ செய்வீங்க, பார்த்துக்குவோம். முடியலன்னாலும் நம்ம செய்கிறத செஞ்சு தானே ஆகணும். டெய்லி நம்ம எந்திரிச்சா பல்ல விளக்குறது, சாப்பிட்றது, அன்றாட ரொட்டீன் லைஃபுங்கிறத கண்டுக்கூடாது. அது ஆட்டோமேட்டிக்காக அனிச்சை செயலாக போயிட்டு இருக்கணும். அந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். அடுத்து மற்றவர்கள் சூழல் ஆறுதலாக தேற்றுதலாக இருக்கும். ஏன்னா இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார்னு சொல்லியிருக்கேன். நல்ல சூழல் வந்த மாதிரி நல்லவங்க அமைஞ்ச மாதிரிலாம் இருக்கும். அவங்க நல்லது தான் செய்ய முயற்சிப்பாங்க, ஆனால் அவங்களால முடியாது. உங்கள் நேரம் அப்படி படுத்திரும். எல்லாத்துலேயும் தாமதம், எல்லாத்துலேயும் ஒரு தடை, பிரச்சனை, குழப்பம், என்ன செய்யறதுன்னு தெரியல இப்படின்னு. ஏன்னா லக்னத்திலேயே வேற கேது இருக்க, ஸோ அந்த குழப்பம் வந்துட்டு இருக்கும். அடுத்து ஐந்தாவது மாதம் அப்போ இந்த கேது பன்னிரெண்டாம் இடம் போயிடுவார். அது நல்ல தசாபுத்தி எல்லாம் நடந்துச்சுன்னா அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். இல்லாட்டி சரியா தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை, என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லி குழம்ப வேண்டியிருக்கும். அவன் ஆறாம் இடத்ததிபதியா போய் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப பகை, விரோதம், முறிவு, பிரிவு, கண்டங்கள், பகை மூலம் கண்டம், எதிர்பாராம வெடுக்கு துடுக்குன்னு சிக்கல்கள் வர்றது. நீங்க வேலை செய்யறப்பையும் ஆறாம் இடம்ங்கிறப்ப உங்க செயல்பாடுகள்லையும் கவனமா இருக்கணும். அங்க கையை விட்டுட்டேன், காலை விட்டுட்டேன், சிக்கல் ஆயிடுச்சு, ஆஹ் காலில் டே கால் டேமேஜ் ஆகிடுச்சு, சிக்கலாயிடுச்சு, அப்படி இப்படிலாம் அந்த இது வரும். ஸோ அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இல்லாட்டி ஆஸ்பத்திரி செலவு, ரொம்ப சிக்கல்கள் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மனதிற்கு பிடித்தவர்கள் சூழல் வழியாக நன்மை நடக்கும்னு சொல்லியிருக்கேன். நன்மை நடக்கிற மாதிரி சூழல் வரும், நோட் பண்ணிக்கங்க. ஆனால் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப அவர் பெருசாக நன்மைகள் செய்ய முடியாது. அப்படி இருந்தாலும் அதை தாண்டி, அதாவது அவங்கெல்லாம் நல்லது செய்யணும், அவங்க மேலே அன்புல செஞ்சாலும் மாறாக நடக்கிற மாதிரி, அது அவங்க அவங்களுக்கு அதை செய்ய முடியாதபடி, இல்லை நல்ல சூழல் இல்லாத மாதிரி மாறும்னு இருக்கேன். கண்டிப்பாக க கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதான் இந்த விபரீத ராஜயோகம் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஆறாம் இடத்ததிபதியாக போகிறது போகிறவர் அவர் ஏழில் உட்கார்றப்ப கொஞ்சம் அந்த ஒரு ஒரு சேஞ்சஸ்ஸு, சிக்கல் அதெல்லாம் வந்து கொஞ்சம் மாறும். ஏன்னா ஐந்துக்குரியவங்கிறது அதிர்ஷ்டம், அது அது விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடாது, அதிர்ஷ்டமாக மாறிடும். ஆனால் உங்களுக்கு ஆகாதவன் மூணு எட்டு கூடையவன் பத்தாம் இடத்துல இருக்கான். எதிர்பாராத இந்த வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், சிக்கல்கள் அந்த செவ்வாய் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதற்கா அதற்கு அது அது வந்து உங்களால் டாலரேட் பண்ண முடியாதபடி, ஏன்னா நேரடியாக உங்கள் லக்னத்தையும் பார்க்குறார், அதை நீங்கள் சமாளிக்க முடியாதபடி, அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை வித்தை இல்லாத மாதிரி ஒரு குழப்பம். ஏன்னா பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தையும் பார்க்கறதால அந்த வேலை மாற்றங்கள், இது மற்றவங்க நல்லது செஞ்சு பெரிய பதவி அது இது கிடைச்சும் அங்கே உங்களால் செ ப்ராப்பராக செயல்பட முடியாதபடி சிக்கல்கள் வர்ற மாதிரி வந்துடும். ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு பெரியவங்கள்ட்டையும் கேட்டுக்கிட்டு, ஏன்னா ஏழாம் இடத்துல ஆறு கோள்கள் இருக்கு. ஸோ அப்போ மற்றவங்க சூழல் தான் வலுக்குது, நீங்கள் சரண்டரிங் கான்செப்டில் போய்க்க வேண்டியதுதான். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கிட்டத்தட்ட சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் அண்டு சந்திரன் டோட்டலாக ஆறு கோள்கள் ஏழாம் இடத்துல இருக்கார். மற்றவங்க சூழல் வழியாக தான் நீங்கள் அப்படியே அவங்கள்ட்ட சரண்டர் ஆகிக்க வேண்டியதான். உங்கள் புத்தியை கலட்டி வச்சிடணும். ஏன்னா புத்திக்குரியவன் தான் கண்டங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறான். அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டத்துக்கு தான் வரும். அதனால இருக்கிறது அப்படியே எப்படி வந்து பெரிய அதான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை வந்துடும். புதிய ஆவுன்னு செய்யறது, உணர்ச்சி வசப்பட்டு வேகமாக பேசி சிக்கலை பிரச்சனையை வரவழைச்சிக்காதபடி, உடம்பை கெடுத்துக்காதபடி கவனமாக செயல்படுற மாதிரி வந்துடும். ஸோ இந்த கண்டகச்சனிங்கிறது இப்போதைக்கு பெரிய மற்றவங்களை நம்பி பெருசாக எதுவும் செய்ய வேணாம். அவங்க நல்லவங்க தான், உங்களுக்கு நேரம் சரியில்லைங்கிறத புரிஞ்சு, அப்படி வேற வழி இல்லை சார், நம்ம ஏதாவது செய்யணும், பெரிய பெரிய பார்ட்னர், பெரிய அளவுக்கு பணக்காரர் அவர், நல்லவர் அவர், என் மேலே ரொம்ப அன்புள்ளவர் அப்படின்னு அவங்க உதவி செய்ய வராங்க அப்படிங்கிறப்ப நல்ல பொருத்தம் பார்த்துக்கணும்.
லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறப்ப வயசு வித்தியாசம் இருந்தாலும் நல்ல பொருத்தம் பார்த்துக்கணும். ஏன்னா கெட்ட தசாபுத்தினா மாட்டிக்குவீங்க. நல்ல தசாபுத்தி இருக்குன்னா நல்ல மாற்றமாக வந்துடும். வித்தியாசமாக வயது வித வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணாலும் அது சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு அந்யோன்யமாக ஒரு சிறப்பாக மாறும். அந்த பெரியவர்கள் மூத்தவர்கள் வழியாகவும் பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். முரண்பாடு வராதுபடி நீங்கள் சரண்டர் ஆயிடணும். மேலே உள்ளவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடணும். மூளையை கலட்டி விட்டேஞ்சிட்டுங்க ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு. ஏன்னா இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா மே மாசத்துல இதுவரையிலும் ஒன்பதாம் இடத்துல இருந்து இந்த குரு பார்வை உங்க லக்னத்துக்கெல்லாம் இருந்துச்சு, ராசிக்கு இருந்துச்சு. அவன் பத்தாம் இடம் போறப்ப அந்த வேலை தொழில் ரீதியாக அதிரடி மாற்றத்தை அவர் கொடுப்பார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக ஒரு குழப்பம்லாம் வரும். மெடிடேட் பண்ணிக்கணும். முக்கியமான வேலை தொழிலை ஆரம்பிக்கிறது, புதிய பதவி, புதிய இதெல்லாம் பொறுப்பு இருக்கிறப்ப நல்ல பொருத்தம் பார்த்து ஜாதகம் உங்களுக்கு பொருத்தம் பார்த்து நட்பு வச்சுக்கணும் க்ளோஸாக. அண்டு செயல்பாடு செய்கிறப்ப உங்கள் ஜாதகம் இப்போ தசாபுத்தியெல்லாம் ஓரளவு நல்லா இருக்கா, என்ன மாதிரி இருக்குது, ஓரளவு சமாளிக்கிறபடி இருக்கா, இல்லை நல்லாவே இருக்கா அப்படிலாம் பார்த்துட்டு செஞ்சாதான் நல்லது. இல்லாட்டி மாட்டிக்குவீங்க. என்னதான் அவர் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் சனி பகவான் அவரோட வேலையை செய்வார். நியாய தர்மம் உள்ளவர். அதான் துலாத்துல உச்சமாவார். நியாய தர்மமா அது நீதிமான், நீதிபதி போன்று. அவரு ஆறாம் இடத்ததிபதியாகவும் போறதால தான் பகை கண்டங்கள் வராதபடி தப்பிச்சுக்கணுங்கிற. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.